ஸோ வணக்கம் நண்பா, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நம்ம சேனலில் FM Transmitter பற்றி தான் பார்க்க போகிறோம்.
Hey there. Subscribe to my channel.
So அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
And also press this bell icon.
அப்போ தான் இது மாதிரி வீடியோக்கள் கண்டினியூவாக உங்களுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, ஸோ FM Transmitter பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதோட ஸோ FM டிரான்ஸ்ஃபார்மீட்டர்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, நார்மல் ஆடியோவை நம்ம வந்து ஒரு டிஜிட்டல் ஆடியோவாக மாற்றிக்கிறது. அதாவது புரியுதா உங்களுக்கு? ஈஸியாக சொல்கிறோம்னா நம்ம பழைய காரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மல் ஆடியோ சிஸ்டம் தான் இருக்கும். ஸோ நம்ம லேட்டஸ்ட்டாக நம்ம ஃபுல் டூத் மாடலு அல்லது மொபைல்லேருந்து பாட்டு கேட்குற மாதிரி எந்த ஒரு ஆப்ஷனும் அதில் கொடுத்துருக்க மாட்டாங்க. பென்ட்ரைவ் போட்டு பாட்டு கேட்கலாம் அல்லது FM கேட்கலாம். ஸோ நம்ம ஃபுல் டூத் மூலியமாக கனெக்ட் பண்ணி எப்படி நம்ம கால் பேசுகிறது அல்லது சாங் கேட்குறது அப்படிங்கிறதா இந்த இது. ஜஸ்ட் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ கண்டினியூவாக இது மாதிரி வீடியோக்கள் வரும் நண்பா. ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கும்போதே கால் பேசிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு ஆப்ஷனை கொண்டாந்துருக்கு. இது சைனா ப்ராடக்ட் தான். இதோட லிங்க் நான் வந்து ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுக்குறேன்.
Hey there.
ஸோ தேவைங்கிறவங்க வாங்கிக்கலாம்.
Subscribe to my channel. And also press this bell icon.
சிம்பிளான அமௌண்ட் ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் இருக்காது, ரொம்ப $6 தான் சம்திங்கில் தான் இருக்கும். ஸோ நல்லா இருக்குது, அவுட்புட் செம்மையாக இருக்குது, ஈஸியாக நமக்கு.